இன்றைய புனிதர், உங்களுக்கு இழைக்கப்பட்ட தீங்கை நீங்கள் பொறுத்து கொள்ளக்கூடாதா?
இன்றைய புனிதர், உங்களுக்கு இழைக்கப்பட்ட தீங்கை நீங்கள் கொள்ளக்கூடாதா?
உங்கள் உடைமைகளை வஞ்சித்து பறிக்கும்போது அதை நீங்கள் கண்டு கொள்ளாமல் இருந்துவிடக்கூடாதா?
உங்கள் உடைமைகளை பறிக்கும்போது அதை கண்டு கொள்ளாமல் இருந்துவிடக்கூடாது.
முதல் கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
முதல் கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 7வது.
இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம் அன்னையாம் திரு அவையானது எகிப்து நாட்டின் தூய யோவான் விழாவை கொண்டாடுகிறது.
சகோதரிகளே, இன்று அவையானது எகிப்து நாட்டின் யோவான் விழாவை கொண்டாடுகிறது.
யோவான் எகிப்து நாட்டில் 300ஆம் ஆண்டு பிறந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது.
யோவான் எகிப்து நாட்டில் 3ஆம் ஆண்டு பிறந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது.
இவர் தன்னுடைய வாழ்வின் முதல் 20 ஆண்டுகளை தனது தந்தையோடு இருந்து அவருக்கு தச்சு வேலையில் ஒத்தாசை புரிவதில் செலவழித்தார்.
இவர் தன்னுடைய வாழ்வின் முதல் 20 ஆண்டுகளை தனது தந்தையோடு இருந்து அவர் தச்சு வேலையில் ஒத்தாசை புரிவதில் செலவழித்தார்.
இந்த காலகட்டத்தில் இவர் இறைவனுடைய அழைப்பை உணர்ந்தார்.
இந்த காலகட்டத்தில் இவர் இறைவனுடைய அழைப்பை உணர்ந்தார்.
எனவே எல்லாவற்றையும் துறந்து ஒரு காட்டிற்கு சென்று அங்கிருந்த ஒரு துறவியிடத்தில் சீடராக சேர்ந்து பயிற்சிகள் பெற்று வந்தார்.
எனவே எல்லாவற்றையும் துறந்து காட்டிற்கு சென்று அங்கிருந்த துறவியிடத்தில் சேர்ந்து பயிற்சிகள் பெற்று வந்தார்.
அந்த துறவியோ யோவானிடம் பெரிய பெரிய பாறைகளை ஓரிடத்திலிருந்து உருட்டி இன்னொரு இடத்திற்கு கொண்டு சேர்த்தால் காய்ந்த சருகுகளை பெருக்கி ஓரிடத்தில் குவித்தல் போன்ற பல கஷ்டமான வேலைகளை கொடுத்து அவரை அவஸ்தைக்கு அவஸ்தையாக உள்ளாக்கினார்.
அந்த துறவியோ யோவானிடம் பெரிய பெரிய பாறைகளை இடத்திலிருந்து உருட்டி இன்னொரு இடத்திற்கு கொண்டு சேர்த்தார். காய்ந்த சருகுகளை பெருக்கி ஓரிடத்தில் போன்ற பல கஷ்டமான வேலைகளை கொடுத்து அவரை அவஸ்தைக்கு அவஸ்தையாக உள்ளாக்கினார்.
அந்த வேலைகளை எல்லாம் யோவான் மிக பொறுமையாக செய்து வந்தார்.
அந்த வேலைகளை எல்லாம் யோவான் பொறுமையாக செய்து வந்தார்.
ஏறக்குறைய 16 ஆண்டுகள் அவரோடு இருந்து பல்வேறு விதமான பயிற்சிகளை பெற்றுக்கொண்ட பின்னர் யோவான் அவரிடமிருந்து விடை பெற்று ஓர் மலை உச்சிக்கு சென்று அங்கு கடுந்தவம் செய்து வந்தார்.
ஏறக்குறைய 16 ஆண்டுகள் அவரோடு இருந்து பல்வேறு விதமான பயிற்சிகளை பெற்றுக்கொண்ட பின்னர் யோவான் அவரிடமிருந்து விடை பெற்று மலை உச்சிக்கு சென்று கடும் செய்து வந்தார்.
யோவான் மலை உச்சிக்கு சென்ற பின்னர் யாரையும் பார்க்காமல் கடுந்தவம் செய்து வந்தார்.
யோவான் மலை உச்சிக்கு சென்ற பின்னர் யாரையும் பார்க்காமல் கடும் செய்து வந்தார்.
அவர் மலை உச்சியில் இருந்து தவம் செய்து கொண்டிருக்கிறார் என்று அறிந்து அவரை பார்ப்பதற்கு நிறைய பேர் போனார்கள்.
மலை உச்சியில் இருந்து தவம் செய்து கொண்டிருக்கிறார் என்று அறிந்து அவரை பார்ப்பதற்கு நிறைய பேர் போனார்கள்.
ஆனால் அவர் யாரையும் நேராக பார்க்காமல் தனது அறையின் ஜன்னல் வழியாக பேசி அனுப்பி வைத்தார்.
ஆனால் அவர் யாரையும் நேராக பார்க்காமல் தனது அறையின் ஜன்னல் வழியாக பேசி அனுப்பி வைத்தார்.
ஒரு சமயம் பார்வையற்ற பெண்மணி ஒருத்தி தனக்கு பார்வை கிடைக்க வேண்டும் என்று யோவானிடத்தில் வேண்டினார்.
ஒரு சமயம் பார்வையற்ற பெண்மணி ஒருத்தி தனக்கு பார்வை வேண்டும் என்று யோவானிடத்தில் வேண்டினார்.
யோவானோ அவருக்கு அற்புதமான முறையில் பார்வை கொடுத்து அவரை குணப்படுத்தினார்.
யோவான் அவருக்கு அற்புதமான பார்வை கொடுத்து அவரை குணப்படுத்தினார்.
இப்படி பல்வேறு மனிதர்கள் அவரால் நலம் பெற்றார்கள்.
இப்படி பல்வேறு மனிதர்கள் அவரால் நலம் பெற்றார்.
யோவானுக்கு பின்னர் நடப்பதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடிய வல்லமையை இறைவன் கொடுத்திருந்தார்.
யோவானுக்கு பின்னர் நடப்பதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடிய வல்லமையை இறைவன் கொடுத்திருந்தார்.
அதனை கொண்டு அவர் எதிர்காலத்தில் நடக்க இருந்த பல ஆபத்துகளை எடுத்து சொல்லி மக்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வந்தார்.
அதனை கொண்டு அவர் எதிர்காலத்தில் நடக்க இருந்த ஆபத்துகளை எடுத்து சொல்லி மக்களை எச்சரிக்கையாக சொல்லி, அதை போல மன்னர் முதலாம்
அதை போல மன்னர் முதலாம் தியோடிசியஸ் போரில் வெற்றி பெறுவார் என்று சொன்னார்.
வெற்றி பெறுவார் என்று சொன்னார்.
அவர் சொன்னது போலவே மன்னர் போரில் வெற்றி பெற்றார்.
அவர் சொன்னது போலவே மன்னர் போரில் வெற்றி பெற்றார்.
நாட்கள் ஆக ஆக யோவானுக்கு உடல் நலம் குன்றியது.
ஆக ஆக யோவானுக்கு உடல் நலம் குன்றியது.
அதனால் அவர் யாரையும் பார்க்க விரும்பாமல் அறையில் தன்னை அடைத்துக்கொண்டு இறைவனிடத்தில் எப்போதும் ஜெபித்து வந்தார்.
அதனால் அவர் யாரையும் பார்க்க விரும்பாமல் அறையில் அடைத்துக் கொண்டு இறைவனிடத்தில் எப்போதும் ஜெபித்து வந்தார்.
390ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தன்னுடைய சாவு நெருங்கிவிட்டது என்பதை அறிந்த யோவான் முழந்தாள் படியிட்டு இறைவனிடத்தில் ஜெபிக்கத் தொடங்கினார்.
390ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தன்னுடைய சாவு நெருங்கிவிட்டது என்பதை அறிந்த யோவான் முழங்கால் படியிட்டு இறைவனிடத்தில் ஜெபிக்க தொடங்கினார்.
அவர் ஜெபித்துக் கொண்டிருந்த நிலையிலே அவருடைய உயிர் அவருடைய உடலை விட்டு பிரிந்தது.
அவர் ஜெபித்துக் கொண்டிருந்த நிலையிலே அவருடைய உயிர் அவருடைய உடலை விட்டு
2-3 நாட்கள் கழித்து அவர் இறந்துவிட்டார் என்பதை அறிந்து மக்கள் அவரை நல்லடக்கம் செய்தார்கள்.
2-3 நாட்கள் கழித்து அவர் இறந்துவிட்டார் என்பதை அறிந்து மக்கள் அவரை நல்லடக்கம் செய்தார்கள்.
தூய யோவானின் நினைவு நாளை கொண்டாடும் இந்த நல்ல நாளில் நாம் அவரிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என சிந்தித்து பார்த்து நிறைவு செய்வோம்.
தூய நினைவு நாளை இந்த நல்ல நாளில் அவரிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என சிந்தித்து பார்த்து நிறைவு.
பொறுமையோடு இருந்த தூய யோவானின் வாழ்க்கை வரலாற்றை வாசித்து பார்க்கும்போது அவரிடமிருந்து பொறுமைதான் நம்மை வியக்க வைப்பதாக இருக்கிறது.
பொறுமையோடு இருந்த தூய யோவானின் வாழ்க்கை வரலாற்றை வாசித்து பார்க்கும்போது அவரிடமிருந்து பொறுமைதான் நம்மை வியக்க வைப்பதாக இருக்கிறது.
அவருக்கு தலைவராக இருந்த துறவி அவருக்கு கடினமான வேலைகளை கொடுத்த போதும் அதனை பொறுமையோடு செய்து வந்தார்.
அவருக்கு தலைவராக இருந்த துறவி அவருக்கு கடினமான வேலைகளை கொடுத்த போதும் அதனை பொறுமையோடு செய்து வந்தார்.
யோவானை நினைவு கூறும் நாம் அவரைப் போல பொறுமையோடு இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
யோவானை நினைவு கூறும் அவரை போல பொறுமையோடு இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ஓர் ஊரில் இருந்த துறவியிடம் இளைஞன் ஒருவன் வந்தான்.
ஒரு ஊரில் இருந்த துறவியிடம் இளைஞன் ஒருவன் வந்தான்.
அவன் அவரிடம் தனக்கு ஞான உபதேசம் செய்யும்படி வேண்டினான்.
அவன் தனக்கு ஞான உபதேசம் செய்யும்படி வேண்டினான்.
அந்த துறவியோ அவனை வேறொரு துறவியிடம் அனுப்பி வைத்தார்.
அந்த துறவியோ அவனை வேறொரு துறவியிடம் அனுப்பி வைத்தார்.
இளைஞனும் அவர் சொன்ன துறவியிடத்தில் சென்றான்.
அவர் சொன்ன துறவியிடத்தில் சென்றான்.
அவரோ அவனை இன்னொரு துறவியிடத்தில் அனுப்பி வைத்தார்.
அவரோ அவனை இன்னொரு துறவியிடத்தில் அனுப்பி வைத்தார்.
இளைஞனுக்கு ஒரு மாதிரி போய்விட்டது.
இளைஞனுக்கு ஒரு மாதிரி போய்விட்டது.
இருந்தாலும் அவர் சொன்னபடி இன்னொரு துறவியிடத்தில் சென்றான்.
இருந்தாலும் அவர் சொன்னபடி இன்னொரு துறவியிடத்தில் சென்றான்.
அவரோ அவனை மற்றொரு துறவியிடத்தில் அனுப்பி வைத்தார்.
அவரோ அவனை மற்றொரு துறவியிடத்தில் அனுப்பி வைத்தார்.
இப்படியே அவன் 15 துறவிகளை பார்த்துவிட்டு கடைசியில் பொறுமை இழந்து போனான்.
இப்படியே அவன் 15 துறவிகளை பார்த்துவிட்டு கடைசியில் பொறுமை இழந்து.
எனவே அவன் முதலில் சந்தித்த துறவியிடத்தில் சென்று தனக்கு யார்தான் ஞான உபதேசம் செய்வார் என்று முகத்தில் கோப கொப்பளிக்க கேட்டான்.
எனவே முதலில் சந்தித்த துறவியிடத்தில் சென்று தனக்கு யார்தான் ஞான உபதேசம் செய்வார் என்று முகத்தில் கோப கொப்பளிக்க கேட்டான்.
அதற்கு அந்த துறவி, ஒருவனுக்கு ஞானம் கிடைக்க வேண்டும் என்றால் முதலில் பொறுமை தேவை.
அதற்கு அந்த துறவி, ஒருவனுக்கு ஞானம் கிடைக்க வேண்டும் என்றால் முதலில் பொறுமை.
பலர் பலவிதமாக பேசுகையில் பொறுமையாக கேள்.
பலவிதமாக பேசுகையில் பொறுமையாக கடைசியில் உனக்கு சரியானது என்பது தெரிந்துவிடும்.
கடைசியில் உனக்கு எது சரியானது என்பது தெரிந்துவிடும். அதுவே ஞானம்.
அதுவே ஞானம்.
நானும் அப்படித்தான் ஞானத்தை அடைந்தேன் என்றார்.
நானும் அப்படித்தான் அடைந்தேன் என்றார்.
ஆம், இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் நினைத்ததை அடைய பொறுமையானது தேவையான ஒன்றாக இருக்கிறது.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் நினைத்ததை அடைய பொறுமையானது தேவையான ஒன்றாக இருக்கிறது.
யோவானும் அப்படித்தான் பொறுமையாக இருந்து இறைஞானத்தை அடைந்தார்.
யோவானும் அப்படித்தான் பொறுமையாக இருந்து இறைஞானத்தை அடைந்தார்.
ஆகவே தூய யோவானை நினைவு கூறும் நாம் அவரைப் போல பொறுமையோடு வாழ கற்றுக்கொள்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.